வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்தது போல என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை நினைவூட்டுவது போல ஐரோப்பாவை பலவீனப்படுத்தும் வாய்ப்புகளை அதிகமாக ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினும் அமெரிக்க அரசு தலைவர் டூ பாயிண்ட் டூ டொனால்ட் ட்ரம்பும் விரும்பிக் கொள்ளும் நிலையில் அவர்களின் வாய்ப்புகளுக்கு தோதாக பிரான்சில் ஒரு அரசியல் நெருக்கடி எழுந்திருக்கின்றது. ட்ரம்பும் சரி புட்டினும் சரி வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு ஐரோப்பாவின் பலவீனங்களை கேலி செய்து வரும் நிலையில் பிரான்சில் நேற்று மாலை அதன் அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்கடிக்கப்பட்டதால் அங்கு ஒரு அரசியல் நெருக்கடி எழுந்துள்ளது. இந்த அரசியல் நெருக்கடி முழுமையான ஐரோப்பாவுக்கும் உரியதாகவும் மாற்றப்படுகின்றது. புவிசார் அரசியல் கொந்தளிப்பாக இருக்கும் இந்த நேரத்தில் பொருளாதாரம் மற்றும் நிதி நெருக்கடியை எதிர்கொள்ளும் பிரான்சில் ஒரு அரசாங்கம் இல்லாமல் போனமை ஐரோப்பாவை பலவீனப்படுத்த விரும்பும் புட்டினுக்கும் சரி ட்ரம்புக்கும் சரி உள்ளூர மகிழ்ச்சியாக இருக்கும் விடயங்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த பின்னணியில் பிரான்சின் நிலவரங்களை செய்தி வீச்சின் இறுதி கட்டத்தில் பார்க்கலாம். அதற்கு முன்னர் ஜெனீவா மேற்பார்த்து இலங்கை நிலவரங்களை பார்த்துக் கொள்ளலாம். எதிர்பார்க்கப்பட்டது போலவே நேற்று ஜெனீவாவில் ஆரம்பமான ஐநா மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் அமர்வின் முதல் நாளில் இலங்கை விடயங்கள் எதிரொலித்திருந்தன. இலங்கை தொடர்பாக தனது அறிக்கையிடலை ஸ்ரீலங்கா தரப்பில் அதன் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் செய்வதற்கு முன்னர் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை முன்வைத்தார். விஜித ஹேரத் தனது ராஜதந்திர முகங்களுடன் ஜெனீவா பிரதிநிஷோன் அரங்கில் இருக்க வாய்மொழி மூலமாக தனது இலங்கை அறிக்கையிடலை வழங்கிய ஆணையாளர் வால்கர் டர்க் தமிழர்களின் செம்மணி என்ற இடத்தின் பெயரை சரியாக உச்சரிப்பதில் சில தடவைகள் தடுமாறிக்கொண்டாலும் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்குரிய பொறுப்பு கூறலில் ஜெனீவா சார்ந்து அவருக்கு தடுமாற்றங்கள் இருந்ததாக தெரியவில்லை. இலங்கை தீவில் வாராது வந்த மாமணியாக கடந்த வருடம் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தையும் anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்தையும் வரவேற்றுக் கொண்ட ஐநாவின் மனித உரிமை ஆணையாளர் சுதந்திரத்துக்கு பின்னர் தென்னிலங்கையின் இரண்டு பெரிய கட்சிகள் மற்றும் அவற்றின் கூட்டணி ஆட்சிகளில் இருந்த அதே இலங்கையில் சீர்திருத்தம் ஒன்றை மேற்கொள்ளவும், பொறுப்பு கூறல்களை கடப்பாடுகளாக நகர்த்தவும், உண்மை மற்றும் நீதியாகவற்றை தேடவும் கடந்த பொது தேர்தலில் தமிழ் பகுதிகள் உட்பட ஏ கே டி ஆர் ஆட்சி தரப்புக்கு இலங்கை மக்கள் தெளிவான ஒரு ஆணையை வழங்கியதான விடயத்தையும் ஆணையாளர் தனது உரையில் சுட்டிக்காட்டினார். ஆகையால் இலங்கை மக்களின் ஆணை பெற்ற அதே ஏ கே டி ஆர் ஆட்சி இலங்கைக்கு நல்லதொரு திசையை கொடுக்கும் ஒரு ஆட்சியை வழங்க வேண்டும் என்றால் அந்த தீவில் கடந்த சில தசாப்தங்காலமாகவே நிலை வரும் மனித உரிமை மீறல்களுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலை தொடரக்கூடாது, அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் எனவும் தனது உரையில் இடித்துரைத்திருந்தார். அண்மையில் தான் இலங்கை தீவுக்கு சென்று திரும்பிய போது இலங்கையின் நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அந்த தீவை புதியதொரு திசை நோக்கிய பயணத்தில் நெட்டித்தள்ள அல்லது இட்டுச் செல்ல ஸ்ரீலங்காவின் தற்போதைய அரசு தலைவரான anura kumara dissanayake தனக்கு உறுதியளித்துக் கொண்டதாகவும் மேற்குலக ராஜதந்திரிகளின் முன்னிலையில் வோல்கர் ட்ரக் சொல்லிக் கொண்டார். ஆகையால் இவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி இலங்கைக்கு வழங்க வேண்டும் என்பதை ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக இருந்தாலும் கூட வோல்கர் ட்ரக் அதனை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். அதே சமகாலத்தில் என்னதான் ஏ கே டி ஆர் ஆட்சி குறித்த ஒரு சாதனை தோற்றப்பாடு இருந்தாலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுப்பு காவல் உத்தரவுகளுக்கு உடனடியாக ஒரு தடை வேண்டும் எனவும் அவர் ஒரு வலியுறுத்தலையும் செய்தார். இதே சமகாலத்தில் anura kumara dissanayake தனது அண்மைய யாழ்ப்பாண பயணத்தில் இல்லையென்றால் வடவழி பயணத்தில் சில முன்னேற்றகரமான காட்சிப்படுத்தல்களை செய்ய முயன்றாலும் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு ஸ்ரீலங்காவை பொறுப்பு கூற வைப்பதில் ஐநாவின் உறுப்பு நாடுகள் தமது பங்களிப்பை கைவிடக்கூடாது, முறையாக நகர வேண்டும் எனவும் மீண்டும் ஒருமுறை ஜெனீவாவின் அழுத்த குரலாக வோல்கர் ட்ரக்கின் குரலின் ஒரு பகுதியும் வெளிவந்தது. அத்துடன் செம்மணி புதைகுழி உட்பட்ட விசாரணைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகளுக்கு அனைத்துலக பொறிமுறையின் பிரசன்னத்துக்கும் அவர் ஒரு அழைப்பை விடுத்தார். ஆனால் இதே சமகாலத்தில் இலங்கை தொடர்பாக இந்த மாத இறுதிக்குள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும் நாடுகள் தமது தீர்மானத்தின் மூலம் புதிய அணுகுமுறை, இலங்கைக்கான புதிய ஒத்திசைவு நகர்வுகள் மற்றும் இலங்கைக்கான காலக்கெடுவை வழங்க வேண்டும் எனவும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நேற்று வலியுறுத்தி கொண்டமை இந்த முறை இலங்கை தொடர்பான தீர்மானம் மென்வலு ஒன்றுடன் பெற வேண்டும் என்பதை ஐநா ஆணையாளரே விரும்பிக் கொள்வதும் தெரிகிறது. ஏனெனில் நீண்டகால பொறுப்புக்கூறலுக்கும் இலங்கையில் நீதியை வழங்கிக் கொள்வதற்கும் நீண்ட காலமாக இலங்கை மக்கள் அனுபவித்து வரும் அரசியல் ரீதியான பாகுபாடுகள் மற்றும் பிரிவினையை நீக்கிக் கொள்வதற்கும் ஏ கே டி ஆர் ஆட்சி கவனம் செலுத்துவதாகவும் வோல்கர் ட்ரக் குறிப்பிட்டதையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதாவது முன்னைய ஆட்சிகளை விட ஒப்பீட்டு ரீதியில் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியை கையாள்வது ஜெனீவாவுக்கும் மேற்குலகுக்கும் பெரும் சவாலாக இருக்காது என்பதை மனித உரிமை ஆணையாளரின் உரையில் உள்ள சூசக விடயங்கள் புலப்படுத்திக் கொள்கின்றன. எனினும் வழமையான ஜெனீவா குரலாக வரும் வடக்கு கிழக்கின் இராணுவமய நீக்கம், ஸ்ரீலங்கா படைத்துறையினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழர்களின் காணிகளை திரும்பி வழங்கிக் கொள்வது, அதிகார பகிர்வை தமிழர்களுக்கு வழங்கிக் கொள்வது விடயங்களில் தேவைப்படும் அவசரங்களையும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வலியுறுத்தியிருந்தார். இதற்கும் அப்பால் வோல்கர் டர்க் தனது இலங்கை குறித்த உரையில் மலையக மக்கள் என்ற தமிழ் பதத்தை நேரடியாக பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு தனித்துவமான வகிவாகத்தை வழங்க தலைப்படுவதையும் அவதானிக்க முடிந்தது. இந்த நிலையில் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் உரைக்கு பின்னர் உரையாற்றிய ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சரும் அனுரகுமார திசாநாயக்காவின் வலதுகல தளபதிகளில் ஒருவருமான விஜித ஹேரத் தனது உரையின் முதற்கட்டத்தில் ஜெனீவா கோரிக்கொள்வது போல அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை மீளெடுக்கும், உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையகத்தை அமைத்துக் கொள்ளும், இலங்கையில் வலிந்து காணாமல் போனோர் தொடர்பான விடயங்களை கையாளும் பணியகத்தை வலுவூட்டுக் கொள்ளும் என்பது உட்பட்ட உறுதிமொழிகளையும் வழங்க தலைப்பட்டார். அதன் பின்னர் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு அனைத்துலக விசாரணை பொறிமுறை மற்றும் வெளியக தலையீடுகளுக்கு சவரனிட்டி எனப்படும் இறையாண்மை காரணமான எதிர்ப்பையும் விஜித ஹேரத் வெளியிட்டிருந்தார். அத்துடன் தமது அரசாங்கம் நல்லிணக்க நகர்வுகளை செய்து வருவதால் தனியான வெளியக தலையீடுகள் எவையும் இலங்கைக்கு தேவையில்லை எனவும், அவ்வாறான தலையீடுகள் வந்தால் அவை உள்ளக நல்லிணக்க பொறிமுறையை பாதிக்கும் எனவும், முன்னரை போல இல்லாமல் தற்போது இலங்கை நீதிமன்றங்கள் சுயாதீனமாக இயங்கிக் கொள்வதால் உள்நாட்டில் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்படும் என்ற ஒரு ஒலிவ் கிளையையும் சமரசத்தையும் அவர் ஜெனீவா மேற்பார்த்த மேற்குலக அரங்குக்கு நீட்டியிருக்கின்றார். வேண்டுமானால் தமது உள்ளக பொறிமுறையில் அனைத்துலக பங்காளிகள் இணையலாம் என்ற சமரசத்தையும் விஜித ஹேரத் தனது நேற்றைய உரையில் வெளிப்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்தது. ஆக மொத்தம் ஜெனீவா அரங்கில் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள இலங்கை குறித்த காட்சிப்படுத்தல்களில் இரண்டு தரப்புமே, அதாவது ஜெனீவா தரப்பும் இல்லை என்றால் மேற்குலக தரப்பும் ஸ்ரீலங்கா தரப்பும் தத்தமது கைகளில் உள்ள இருகருக்கு பட்டயங்களை, அதாவது இரண்டு கூர்முனை வாட்களை வீசிக்கொள்வது பகிரங்கமாகவே தெரிகின்றது. இந்த நிலையை நோக்கும் போது ஈழத்தமிழர்கள் மற்றும் அவர்களின் டயஸ்போரா சமூகம் என அழைக்கப்படும் புலம்பெயர் தமிழர்களுக்கு ஐநா மனித உரிமை பேரவையின் தற்போதைய நகர்வுகள் ஏமாற்றத்தை வழங்கக்கூடும் என்ற ஒரு தோற்றப்பாடு இருந்தாலும், ஜெனீவாவும் மேற்குலகமும் ஸ்ரீலங்கா மீது ஒரு மென்வலு ராஜதந்திர பிரயோகத்தை செய்ய தயாராவதையும் அதே புலம்பெயர் சமூகம் கண்ணார காண வேண்டியும் வருகின்றது.
இலங்கையை மையப்படுத்திய ஜெனீவா அதிர்வுகள் இவ்வாறு இருக்க, வெளிநாடுகளில் உள்ள இலங்கை சார்ந்த பாதாள தலைகள் ஏற்கனவே ஸ்ரீலங்காவிடம் சிக்கிய தமது சகாக்களின் வழக்களை வழக்குகளை கையாளும் ஸ்ரீலங்காவின் சட்டத்துறை தலைகளை கொலை செய்ய திட்டமிடுவதான பரபரப்பு உளவு தகவல்கள் மற்றும் புலனாய்வு தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்திருந்தன. இது குறித்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் செய்தி வீச்சும் சில தரவுகளை வழங்கி இருந்தது. இந்த புலனாய்வு தகவல்களை அடுத்து பாதாள உலக தலைவர்களின் வழக்குகளை கையாளும் ஸ்ரீலங்காவின் சட்டத்துறை அதிகாரிகளுக்கு, குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன சென்ற வாகனத்தை காணொளி எடுத்த தனியார் துறை பாதுகாப்பு அதிகாரி மீது தற்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அவர் கைது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பிரதம நீதியரசர் கொழும்பு கிரகோரி வீதியில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று திரும்பிய போது அவர் காணொலி எடுக்கப்பட்டிருந்தார். இந்த காணொலி பிரதம நீதியரசரின் நடமாட்டம் குறித்து வேறு யாருக்கோ தகவல்களை வழங்க எடுக்கப்பட்ட ஒரு காணொலியா என்ற சந்தேகம் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்புக்கு உருவாகியதால் அவ்வாறாக காணொலி எடுத்த நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. குறித்த காணொலியை தனது கைத்தொலைபேசியில் எடுத்த இந்த பாதுகாப்பு அதிகாரி தலைமை நீதிபதியின் வாகனம் மற்றும் அவரது பாதுகாப்பு தொடரணியை படம் பிடித்த நிலையில் இந்த படக்காட்சிகள், அதாவது பதிவு காட்சிகள் ஏதேனும் மூன்றாம் தரப்புக்கு பகிரங்கப்பட்டதா என்பது குறித்த விசாரணைகள் தற்போது தீவிரம் பெற்று வருகின்றன. ஆனால் குறித்த காணொலியை எடுத்த பாதுகாப்பு அதிகாரியோ அதனை தனது நிறுவனத்தின் முதலாளியின் உத்தரவுக்கு அமைய எடுத்ததாக அவரது சட்டவாளர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தாலும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருப்பது ஸ்ரீலங்கா இல்லையென்றால் இலங்கை தீவு பாதாள உலக தலைகளால் எதிர்நோக்கும் எச்சரிக்கைகளை இல்லையென்றால் அச்சுறுத்தல்களை மீண்டும் ஒரு முறை நீட்சிப்படுத்தி இருக்கிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து ஆரம்பத்தில் தொடப்பட்ட பிரான்சின் நிலவரங்களுக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டார். பிரான்ஸ் பிரதமர் பிரான்சுவா பெய்ரு தான் முன்வைத்த வரவு செலவு திட்டம் காரணமாக இல்லையென்றால் பாதீடு காரணமாக நேற்றிரவு தனது அரசாங்கத்தை இழந்தார். ஐந்தாவது பிரெஞ்சு குடியரசின் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு பிரதமர் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரி, அதாவது பொல்லை கொடுத்து அடிவாங்கிய நிலையில் பைரு வந்திருக்கின்றார். பிரான்சில் இரண்டு பொது விடுமுறை நாட்களை இல்லாமல் செய்வது மற்றும் அரச செலவினங்களை முடக்கிக் கொள்வது உட்பட்ட சர்ச்சை திட்டங்களுடன் பிரதமர் பைரு தனது வரவு செலவு திட்டத்தை நகர்த்த திட்டமிட்ட பின்னணியில் நேற்று நாடாளுமன்றத்தில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக வாக்களித்ததால் அவரது அரசாங்கம் நேற்று மாலை தொழில்நுட்ப ரீதியாக கவிழ்ந்தது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூக்கு ஆதரவாக நூற்றி தொண்ணூற்றி நான்கு வாக்குகள் மட்டுமே நாடாளுமன்றத்தில் கிட்டியிருந்தன. இது அரசாங்கத்தை கவிழ்க்க தேவையான இருநூற்றி எண்பது வாக்குகளை விட அதிக எதிர்ப்புடன் நாடாளுமன்றம் தோற்கடிக்கப்பட்டமைக்கு ஆதாரத்தை வழங்கியது. கடந்த டிசம்பரில் நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பின் மூலம் அப்போதைய மிஷேல் பானியர் கவிழ்க்கப்பட்ட நிலையில், அவரது அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட நிலையில் ஒன்பது மாதங்களுக்கு பின்னர் இன்னொரு பிரதமரான பைரு இன்று காலை பதவி விலகிக் கொள்கிறார். இதனை அடுத்து பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் புதியதொரு பிரதமரை நாட்டுக்காக நியமிக்க வேண்டிய நிலையில் உள்ளார். தற்போது பிரான்சின் நிதி நெருக்கடியும் பொருளாதார சிக்கல்களும் அதிகரித்து வருகின்றன. ஒரு காலத்தில் யூரோ நாணய வலய கடன் நெருக்கடியின் மையமாக இருந்த ஸ்பெயின், போர்த்துக்கல், கிரேக்கத்தை போலவே தற்போது பிரான்ஸ் மாறிக்கொள்வதான விமர்சனங்கள் வருகின்றன. தனது அரசாங்கம் வீழ்த்தப்பட முன்னர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் பைரு, அரசாங்கத்தை வீழ்த்திக் கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் பிரான்சின் பாதகமான பொருளாதார யதார்த்தத்தை அளிப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் இல்லை என ஒரு கசப்பான யதார்த்தத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த யதார்த்தம் இருக்கும், நாட்டின் செலவீனம் தொடர்ந்தும் அதிகரிக்கும், தாங்க முடியாத கடன் சுமை பிரான்சை நெருக்கும், அது இன்னும் நிலைமையை தீவிரமாக்கும் எனவும் பைரு நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். பிரான்சின் அரசியல் உறுதியேற்றிய தன்மைக்கு காரணமாக தற்போது பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் சுட்டு விரல் நீட்டப்படுகின்றார். அவர் கடந்த மூன்று வருடங்களில் நியமித்த மூன்று மையவாத பிரதமர்களும் சில மாதங்களில் பதவி விலகியுள்ள நிலையில் இன்று காலை மெக்ரனுடன் பைரு சந்திப்பை நடத்தி தனது பதவி விலகல் கடிதத்தை வழங்குகிறார். தற்போது அரசு தலைவர் மெக்ரனும் பதவி விலகிக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது. ஆனால் மெக்ரனோ தனது முழுமையான பதவி காலத்தை பூர்த்தி செய்த பின்னர் தான் விலகுவேன் என்ற இறுக்கமான நிலைப்பாட்டில் இருப்பதால் நாட்டில் நெருக்கடி அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் அதிதீவிரவாத தலைவரான மரைன் லூப்பன் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார். எதிர்கட்சிகளோ மெக்ரன் நியமிக்கும் இன்னொரு பிரதமரை ஏற்கும் மனநிலை இல்லை, இன்னொரு பிரதமர் மெக்ரனால் நியமிக்கப்பட்டால் உடனடியாக அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பை நடத்தப் போவதாக தீவிர இடதுசாரிகள் மற்றும் தீவிர வலதுசாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிரதமரை பதவி நீக்கம் செய்யும் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்னதாக பல இடங்களில் நேற்று பைரோவின் பிரியாவடை விருந்து போராட்டங்கள் மூலமாக நடத்தப்பட்டது. அதாவது பைரோவின் பதவி விலகலை இல்லையென்றால் அரசாங்கத்தின் கவிழ்க்கப்பட்ட நகர்வை பிரெஞ்சு மக்களில் இடதுசாரிகள் வரவேற்று இந்த வீதிகளில் இந்த கொண்டாட்டங்களை நடத்தி இருந்தார்கள். இதுவாறோ அரசு தலைவர் மெக்ரோன் இப்போது மக்களை எதிர்கொள்ளும் நிலையில் இருப்பதால் அவரும் பதவி விலக வேண்டும் என குறிப்பிடும் ஜோன்லுக் மனோஷனின் இன்சுமிஸ் கட்சி இன்று நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்ய ஒரு தீர்மானத்தை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிகிறது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் குடியேறிகள் மீதமான இறுக்கமான கட்டுப்பாடுகளுக்கு அமெரிக்க உச்ச நீதிமன்றம் பச்சை கொடியொன்றை தற்காலிகமாக வழங்கியுள்ளது.
குடியேற்ற விதிகளுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடைகளை உச்ச நீதிமன்றம் நீக்கியுள்ளது. இதுவும் தற்காலிகமான ஒரு நீக்கமாக இருந்தாலும் இது தேசிய அளவில் ட்ரம்புக்கு சாதகமான நிலைமையை உருவாக்கியுள்ளது. இது ஒரு சர்ச்சைக்குரிய முடிவு என கலிபோர்னியாவின் ஜனநாயக கட்சி ஆளுநர் கவின் நியூசம் உச்ச நீதிமன்றத்தின் இந்த தற்காலிக தடை நீக்கத்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பழமைவாத கட்சியின் அரசு தலைவர்களால் நியமிக்கப்பட்ட நீதிபதிகளை பெரும்பான்மையாக கொண்டது அமெரிக்க உச்ச நீதிமன்றம். அதனால் இவ்வாறான ஒரு சாதகமான முடிவை ட்ரம்புக்கு அது வழங்கும் என்பது ஊகிக்கப்பட்ட நிலையில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே இந்த முடிவு வந்திருக்கின்றது. இது ஒரு சிறந்த முடிவு என ட்ரம்ப் நிர்வாகம் குறிப்பிடுகின்றது. கடந்த ஜூன் மாத ஆரம்பத்தில் கலிபோர்னியாவின் பெருநகர பகுதிகளில் குடியேறிகளுக்கு எதிரான அதிரடி சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது லத்தீன் அமெரிக்க வம்சாவளியை சேர்ந்த குடியேறிகள் நியாயமற்ற முறையில் குறிவைக்கப்பட்டதான அடிப்படையில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் ஏற்கனவே ட்ரம்பின் குடியேற்ற விதிகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் அந்த இடைக்கால தடைகளை தற்காலிகமாக நீக்கியுள்ளது. எனினும் உச்சநீதிமன்றத்துக்கு நீ நியமிக்கப்பட்ட முதலாவது லத்தீன் அமெரிக்க பெண்மணியான நீதிபதி சோனியா சோட்டோமேயர் தனது சக பழமைவாத நீதிபதிகள் இரண்டாம் தர குடிமக்கள் தகுதி நிலையை அமெரிக்காவில் உருவாக்கியதாகவும் இந்த தீர்ப்பை அடுத்து விமர்சனத்தை வெளியிட்டிருக்கின்றார். தற்காலிகமாக தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது இறுதி தீர்ப்பு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.